ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா நாளை நாள் ராசி பலனை தாங்க பார்க்க போகிறோம். நாளை நாள் ஜனவரி பதினொன்றாம் தேதி நாளை நாள் பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல மேசராசி நேயர்களுக்கு நாளை நாள் எப்படிப்பட்ட ஒரு நாளாக இருக்க போகுது அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். மேசராசி நேயர்களுக்கு நாளை நாள் சிரமங்கள் வரக்கூடிய நாளாக மாறலாம். இதற்காக எந்த ஒரு விஷயத்தை நினைத்துமே நீங்க பயப்படவே கூடாதுங்க. நாளை நாள் மனதை தளர விடாமல் பிரச்சனைகள் வந்தாலும் சரி செய்யக்கூடிய சூழ்நிலையை நீங்க ஏற்படுத்தி கொள்ளலாம். நாளை நாள் நீங்க மிகுந்த துணிச்சலாக செயல்படக்கூடிய நாளாக உங்களுக்கு கண்டிப்பா இருக்க போகுது. அதாவது எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் அனைத்துமே சமாளிக்கக்கூடிய தைரியம் உங்களுக்கு இருந்தால் மட்டுமே நாளை நாள் இனிமையான நாளாக உங்களுக்கு மாறலாம். நாளை நாள் மேசராசினியர்களுக்கு இறைவனுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கலாம். நாளை நாள் நீங்க மிகுந்த அளவுக்கு போராடினீங்கன்னா இதன் மூலம் வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கலாம். அடுத்ததாக நாளை நாள் ரிஷபராசினியர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ரிஷபராசினியர்களுக்கு இருக்கக்கூடிய போட்டி பொறாமைகளை எதிர்கொள்ளக்கூடிய சூழல் ஏற்படலாம். எந்த ஒரு விஷயத்தையும் கையில் எடுத்து உடனேயே ஜெயிக்க வேண்டும் என்று ஆசைப்படவே கூடாதுங்க. அடுத்தவர் போல வாழ வேண்டும் என்ற ஆசையும் உங்களுக்கு இருக்கவே கூடாது. இறைவனின் மீது நம்பிக்கை வைத்து கடமையில் சரியாக இருப்பது ரிஷபராசினியர்களுக்கு ரொம்பவே முக்கியம். நாளை நாள் உங்களுக்கு இனிய நாளாக கண்டிப்பா அமையலாம். அடுத்ததாக நாளை நாள் மிதுன ராசினியர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு நாளாக அமைய போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். மிதுன ராசி நேயர்களை பொறுத்தவரை நாளை நாள் பொறுமையான நாளாக கண்டிப்பா இருக்கலாம். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு கண்டிப்பா இருப்பது அவசியம். வேலையிலும் வியாபாரத்திலும் இருந்து வந்த தடைகள் அனைத்துமே நாளை நாள் நீங்கலாம். கணவன் மனைவி பிரச்சனைக்கு நாளை நாள் பார்க்கும் பொழுது ஒரு முடிவு நிச்சயமா கிடைக்கலாம். நிதி நிலைமை நாளை நாள் உங்களுக்கு சீராகலாம். நீண்ட நாள் கண்ட கனவு நாளை நாள் உங்களுக்கு நிச்சயமா நினைவாகும். பயணங்கள் ஏதாவது நாளை நாள் மேற்கொண்டீங்கன்னா நல்லபடியான ஒரு சூழலை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கலாம். ஸோ நாளை நாள் உங்களுக்கு ஒரு சாதகமான நாளாக நிச்சயமா மாறலாம். அடுத்ததாக கடகராசி நேயர்களுக்கு நாளை நாள் எப்படிப்பட்ட ஒரு நாளாக இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். கடகராசி நேயர்களுக்கு நாளை நாள் ஓய்வு கிடைக்கலாம். நேரத்திற்கு சாப்பாடு, நேரத்திற்கு தூக்கம், சொன்ன நேரத்திற்கு வேலையை முடித்து கொடுத்துவிட்டு கடமையில் கண்ணும் கருத்துடன் கண்டிப்பா கடகராசி நேயர்கள் இருப்பீர்கள். இதனால கடகராசி நேயர்களுக்கு வேலை ரீதியாக பல சலுகைகள் கிடைக்கலாம். நல்ல பெயர் உங்களுக்கு வேலை ரீதியாக நிச்சயமா கிடைக்கலாம். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனக்கசப்பு கடகராசி நேயர்களுக்கு நாளை நாள் நீங்கிடும். குடும்ப ஒற்றுமை நாளை நாள் நிச்சயமா கடகராசி நேயர்களுக்கு அதிகரிக்கும். அடுத்ததாக சிம்ம ராசி நேயர்களுக்கு நாளை நாள் எப்படிப்பட்ட ஒரு நாளாக இருக்க போகுது அப்படின்னு பார்க்கும் பொழுது சிம்ம ராசி நேயர்களுக்கு நாளை நாள் சிந்தனைகள் அதிகரிக்கும். ஆதாயம் இல்லாமல் எந்த ஒரு வேலையும் செய்யவே மாட்டீங்க. எல்லா விஷயத்திற்கும் லாப நஷ்ட கணக்கு பார்க்கக்கூடிய ஒரு நேயர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி நேயர்களை சொல்லலாம். நாளை நாள் பேசும்போது கவனமாக இருப்பது அவசியம். உங்களுடைய பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது நாளை நாள் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
எந்த இடத்தில் என்ன விஷயத்தை பேச வேண்டும் என்று ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து பேசுவது அவசியம். இந்த மாதிரி நீங்க யோசித்து பேசும்போது உங்களுடைய பேச்சின் மூலம் எந்தவித சிக்கல்களும் எந்தவித பிரச்சனைகளும் கண்டிப்பா ஏற்படாமல் தவிர்க்கலாம். அவசரப்பட்ட வார்த்தையை விட்டீங்கன்னா கண்டிப்பா இதன் மூலம் சிம்மராசினியர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில பிரச்சனைகள் வரலாம். ஸோ இந்த மாதிரி விஷயத்துல நாளை நாள் நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பது அவசியம். அடுத்ததாக கன்னிராசி நேயர்களுக்கு நாளை நாள் எப்படிப்பட்ட ஒரு நாளாக இருக்க போகுது அப்படிங்கிறத நாம தெரிந்து கொள்ளலாம். கன்னிராசி நேயர்களுக்கு நாளை நாள் உற்சாகம் நிறைந்த ஒரு நாளாக நிச்சயமா இருக்க போகுது. புதிய மனிதர்களின் சந்திப்பு நாளை நாள் உங்களுக்கு கிடைக்கலாம். நேரம் காலம் இல்லாமல் உழைத்ததற்கு உண்டான நல்ல பலன் நாளை நாள் உங்களுக்கு கிடைக்கலாம். அதாவது எந்த அளவுக்கு கடின உழைப்பை போட்டு கன்னிராசினியர்கள் உழைத்தீர்களோ அந்த அளவுக்கு உண்டான பலன் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கலாம். உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக நாளை நாள் கன்னிராசினியர்களுக்கு நிச்சயமாக இருக்க போகுது. அதே போல வரவேண்டிய பணம் உங்களுடைய கைக்கு நாளை நாள் வந்து சேரலாம். மன மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய நாளாக கன்னிராசினியர்களுக்கு நாளை நாள் இருக்க போகுது. இரவில் நல்ல தூக்கம் கிடைக்கலாம். நிதி நிலைமை நாளை நாள் உங்களுக்கு அதிகரிக்கும். கடன் சுமையிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு நாளாக நாளை நாள் கன்னிராசினியர்களுக்கு நிச்சயமாக இருக்க போகுது. ஸோ நாளை நாள் கன்னிராசினியர்களுக்கு ஏற்ற நாளாக இருக்கலாம். அடுத்ததாக துலாம் ராசினியர்களுக்கு நாளை நாள் எப்படிப்பட்ட நாளாக இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். துலாம் ராசினியர்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருப்பது அவசியம். உறவுகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை இழப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படுவதற்கான சூழல் இருக்கிறது. அதனால இந்த மாதிரி விஷயத்துல துலாம் ராசினியர்கள் நிச்சயமாக கவனமாக ஜாக்கிரதையாக செயல்படுவது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இழப்புகள் அப்படின்னு சொல்லும்போது இது ரொம்ப ஒரு பெரிய விஷயமா கண்டிப்பா இருக்கிறது. ஏதாவது ஒரு விஷயத்துல இழப்பதற்குண்டான சூழல் ஏற்பட்டா இது மிகுந்த கஷ்டத்தை துலாம் ராசினியர்களுக்கு ஏற்படுத்தலாம். ஸோ இதனை நினைத்து துலாம் ராசினியர்கள் பயந்து விடவே கூடாதுங்க. உங்களுக்கு தேவையான நல்ல விஷயத்தை நீங்கள் தக்க வைத்துக் கொள்ள பல போராட்டங்களை சந்திக்க வேண்டிய சூழல் கண்டிப்பா உங்களுக்கு ஏற்படலாம். நாளை நாள் துலாம் ராசி நேயர்களுக்கு ஒரு அமைதியான நாளாக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி நேயர்களுக்கு நாளை நாள் எப்படிப்பட்ட ஒரு நாளாக இருக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரை நாளை நாள் கொஞ்சம் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய நாளாக அமையலாம். செலவுகள் அதிகரிக்கும் பொழுது நடக்கக்கூடிய செலவுகள் அனைத்துமே சுப செலவுகளாக உங்களுக்கு இருக்கலாம். பண்டிகைக்கு பொருட்கள் வாங்குவது, வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்குவது, பரிசு பொருட்கள் வாங்குவது, இது போல அனைத்து செலவுகளும் சுப செலவுகளாக மட்டுமே இருக்கலாம். பண ரீதியான விஷயத்தில் விருச்சிக ராசினியர்கள் கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியம். நாளை நாள் உங்களுக்கு செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கலாம். அதனால பணத்தை கையாளும் போது நிதானம் ரொம்ப ரொம்ப விருச்சிக ராசி நேயர்களுக்கு முக்கியமாக இருக்க போகுது.
உங்களுடைய அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டுமே நீங்க செலவு செய்து கொள்ளலாம். ஆடம்பரமாக செலவு செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா செலவுகள் அதிகரித்து கடன் வாங்கக்கூடிய சூழல் உங்களுக்கு ஏற்படும். ஸோ நாளை நாள் நீங்க கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். அடுத்ததாக நாளை நாள் தனுசு ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு நாளாக இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். தனுசு ராசி நேயர்களுக்கு கொஞ்சம் மனக்கவலைகள் நாளை நாள் நிச்சயமாக ஏற்படலாம். இந்த மனக்கவலை மூலமாக உங்களுடைய வேலையிலும் வியாபாரத்திலும் முழு கவனத்தை உங்களால் செலுத்தவே முடியாதுங்க. நாளை நாள் உங்களுக்கு பின்னடைவான ஒரு நாளாக இருக்கலாம். இதனால உங்களுடைய மனதில் உற்சாகமும் நிச்சயமா இருக்காது. ஸோ இதற்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை நாள் நீங்கள் இறை வழிபாடு செய்வது இதற்கு மிகுந்த நல்லதாக இருக்கலாம். இறை வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கி ஒரு தெளிவு இதனால உங்களுக்கு ஏற்படும். பிடித்த பாடல் இரண்டு கேட்டுவிட்டு வேலையை நீங்க ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு பிடித்த வேலையை கூட நாளை நாள் நீங்க செய்யலாம். இந்த மாதிரி செய்யும் பொழுது உங்களுடைய மனக்கவலைகள் இதனால விலகி செல்லலாம். இந்த மாதிரி சூழ்நிலையில தனுசு ராசினியர்கள் உங்களுடைய நம்பிக்கையை கைவிடாமல் பார்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியம். அடுத்ததாக மகரம் ராசினியர்களுக்கு நாளை நாள் எப்படிப்பட்ட ஒரு நாளாக இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். மகர ராசினியர்களுக்கு நாளை நாள் பெருமையான நாளாக அமையலாம். தலை குனிந்த இடத்தில் தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய சூழல் நாளை நாள் உங்களுக்கு ஏற்படும். வேலையிலும் வியாபாரத்திலும் சுறுசுறுப்பு உங்களுக்கு ஏற்படலாம். ஜெயிக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு நிச்சயமா நாளை நாள் அதிகரிக்கும். அதே போல வேலை ரீதியாக உங்களுக்கு ஆர்வம் ஏற்படலாம். பிள்ளைகளுடைய நலன், குடும்ப நலன், வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அதிக அக்கறை காட்டுவீர்கள். ஸோ நாளை நாள் மகர ராசினியர்களுக்கு அக்கறை அதிகரிக்கக்கூடிய நாளாக நிச்சயமா இருக்க போகுது. அடுத்ததாக கும்பராசினியர்களுக்கு நாளை நாள் எப்படிப்பட்ட ஒரு நாளாக இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். கும்பராசினியர்களுக்கு ரொம்பவும் போராட்டம் நிறைந்த ஒரு நாளாக நாளை நாள் நிச்சயமாக அமையலாம். நீங்க என்ன சொன்னாலும் அதை எதிர்த்து பேச நாலு பேர் கண்டிப்பா இருப்பார்கள். அதனால இந்த மாதிரி விஷயத்துல நீங்க கவனமாக இருப்பது அவசியம். அதே போல உங்களுடைய பேச்சுக்கு மரியாதையே இருக்காதுங்க. உங்களுடைய முடிவுக்கு ஆதரவும் இருக்காது. இது போல பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடிய நாளாக நாளை நாள் உங்களுக்கு இருக்கலாம். அதாவது எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் எதிர்கொண்டு போராடி நீங்கள் அந்த விஷயத்தை சாதிக்க வேண்டிய நிலையை ஏற்படுத்தி கொள்ளலாங்க. புது முயற்சிகளை மேற்கொள்ளும் போது கும்பராசினியர்களுக்கு கவனம் இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்ததாக நாளை நாள் மீனராசினியர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு நாளாக இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். மீனராசினியர்களுக்கு நாளை நாள் தேவையில்லாத மனபயம், பதட்டம் ஏற்படக்கூடிய நாளாக நிச்சயமாக இருக்கலாம். நாளை நாள் மீனராசினியர்களுக்கு டென்ஷன் நிறைந்த நாளாக நிச்சயமாக இருக்க போகுது. இந்த டென்ஷன் நிறைந்த நாளை சுமூகமாக கொண்டு செல்ல வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு இருந்தால் கண்டிப்பா தந்திரமாக சிந்தித்து நீங்க செயல்படுவது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது எந்த விஷயத்தை செய்தால் உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்குமோ அந்த மாதிரி விஷயங்களை நாளை நாள் நீங்க நிச்சயமாக செய்யலாம். அதே போல இதற்காக சின்ன சின்ன பொய் சொல்லலாம், கண்டிப்பா தவறே கிடையாதுங்க.
கொஞ்சம் ஜாக்கிரதையாக நடந்து கொள்வது மீனராசினியர்களுக்கு நாளை நாள் ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ இந்த நாளை நாள் ராசி பலனில் பன்னெண்டு ராசினியர்களுக்கும் என்னென்ன பலன்கள் கிடைச்சிருக்கு, பன்னெண்டு ராசினியர்களுக்கும் ஏற்படக்கூடிய நல்ல விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிந்திருப்பீங்க. ஸோ மேலும் இது போல புதிய தகவலை தெரிந்து கொள்ளும் அப்படின்னு நினைத்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதே போல பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ பன்னெண்டு ராசினியர்களும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.